ஹலோ ட்ரேடர்ஸ், இந்த டிசம்பர் மந்தில் நான் என்னுடைய வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ண போகிற ரெண்டு பெஸ்ட்டான ஸ்விங் ஸ்டாக்கை பற்றி தான் ஷேர் பண்ண போகிறேன். இந்த ஸ்டாக்ஸ்லெல்லாம் டெக்னிக்கல், ஃபைனான்சியல், கம்பெனி பண்ணுற பிஸ்னஸ் மாடல் என்ன எல்லாத்தையுமே டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணலாம். டைமை வேஸ்ட் பண்ண வேணாம், சீக்கிரமாக வீடியோவை இப்போயே லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். எந்த ஸ்டாக்ஸ்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். என்னுடைய வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ண போகிற ஃபஸ்ட்டு ஸ்டாக், இந்த ஸ்டாக் நீங்கள் சார்ட் பேட்டர்ன் பாருங்கள். ஆல்மோஸ்ட் வந்து ஆல் டைம் ஹைலேருந்து இங்கே டுவெண்ட்டி செவன் பர்சன்ட் இங்கே டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அப்படி இருந்தாலுமே இந்த ஸ்டாக்கை நான் ஏன் என்னுடைய வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ண போகிறேன், ஃபுல் டீட்டெயிலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக புரியும். இன்றைக்கி மட்டுமே இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு மேலே அப் ட்ரெண்டில் போயிருக்கிறது. ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு பர்சன்டேஜ் வைஸில் பார்த்தாலும் ஒரு அரௌண்ட் வந்து இங்கேருந்து ஒரு நியர் அபவுட் ஒரு செவன் பர்சன்ட் வரைக்கும் இங்கே மேலே போயிட்டு தான் வந்து கீழே பாட்டமில் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இது நல்லா கிளியராகவே பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் நான் உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கல, இந்த stock the name Finolex Cable India Limited தான், சாரி ஃபினோலெக்ஸ் கேபிள் தான். இந்த கம்பெனி இது மார்க்கெட் கேப் எயிட்டீன் தௌசண்ட் க்ரோடில் இருக்கிற ஒரு ரொம்ப சின்ன ஸ்மால் கேப் கம்பெனி தான். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இங்கே ஸ்டாக் தி பி பாருங்கள் தேர்ட்டி ஃபோரில் இருக்குது. ஏன்னா அதே வந்து இண்டஸ்ட்ரி பிஇ இங்கே ஃபார்ட்டி ஃபோரில் இருக்குது, which means ரொம்ப சிம்பிளாக புரிஞ்சிருக்கும். இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் வந்து அண்டர் வேல்யூவேஷன் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அது இங்கே நம்பர்ஸில் நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. And one more important point, one more important, ஒரு ஸ்மால் கேப் கம்பெனியாக இருந்தாலுமே டெட்டு விக்கிட்டு இங்கே ரவை கூட டெட்டே இல்லை. அண்ட் சேம் டைம் பிளட்ஜிங் பர்சன்டேஜுமே இங்கே ஜீரோ தான் பார்க்க முடியுது. அதனால இது நல்ல நல்ல கிளியராகவே இங்கே ஸ்ட்ராங்காக இருக்கிறது விசிபிளாக நல்லா கிளியராக பார்க்க முடியுது. கம்பெனி பண்ணுற பிஸ்னஸ் மாடல் ரொம்ப சிம்பிள் தான். எலக்ட்ரானிக் இருக்குது பார்த்தீங்களா, எலக்ட்ரானிக்கில் தான் எல்லா ப்ராடக்ட்டையும் இங்கே மேனுஃபேக்சர் பண்ணிருக்காங்க. எலக்ட்ரானிக்லேயே இந்த ஒயராக இருக்கட்டும், அப்புறம் ஃபேன்ஸு, அப்புறம் வீட்டுக்கு வேணுங்கிற வாட்டர் ஹீட்டர், சுவிட்ச் பட்டன், இந்த மாதிரி எலக்ட்ரானிக் ப்ராடக்ட் இது ரொம்ப அதிகமான ப்ராடக்ட் எல்லாத்தையுமே இந்த கம்பெனியுமே இங்கே மேனுஃபேக்சர் பண்ணிருக்காங்க. அண்ட் டேரெக்டாக வெறும் ஜஸ்ட் மேனுஃபேக்சர் பண்ணுறது மட்டும் இல்லாமல் மேனுஃபேக்சரை பண்ணி அதை எண்ட் ஆஃப் the டைம்ஸில் வந்து கஸ்டமர் கிட்ட சேல் பண்ணுற வரைக்கும் ஃபுல் டீட்டெயிலாகவே டிஸ்ட்ரிபியூஷன் வச்சு ஃபுல் மார்க்கெட்டிங்லாம் பண்ணி இவங்க இந்த ப்ராடக்ட் எல்லாத்தையுமே ப்ராடக்ட்டை எல்லாத்தையுமே மேனுஃபேக்சர் பண்ணி சேலும் பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே சேட்டில் இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு கண்டினியூவாக க்ரீன் கேண்டலில் ஒரு நல்ல பெட்டரான வால்யூம்ஸில் இங்கே க்ரீன் கேண்டில் இங்கே பார்க்க முடியுது. I hope கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இங்கே கிளியராகவே க்ரீன் கேண்டலில் ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரேஞ்ச் இருக்குது. அண்ட் இந்த ரேஞ்சுமே பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து கீழே பாட்டம்லேருந்து பார்க்கும்போது ஒரு கண்டினியூவாக ஒரு நைன்டீன் பர்சன்ட் நல்ல பெட்டரான ரேஞ்ச் வந்து இங்கே பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் இங்கேயுமே கிளியராக பாருங்கள், ஸ்டாக் ப்ரைஸ் எப்போ கீழே பாட்டமில் வந்துச்சு அண்ட் பாட்டமில் வந்ததுக்கு அடுத்தது அகெயின் வந்து இங்கேருந்து மேலே வந்து போய் நல்ல பெட்டரான ரிட்டர்ன்ஸ் கிடச்சிருக்கு. அண்ட் அகெயினுமே திரும்பவுமே இங்கே கீழே பாட்டமில் வந்துச்சு, பாட்டமில் வந்ததுக்கு அடுத்து திரும்பவுமே நல்ல பெட்டரான ரேலி கொடுத்து இங்கேருந்து திரும்பவுமே ரெசிஸ்டனில் மேலே போய் நல்ல பெட்டரான வேல்யூவேஷன்ஸில் இங்கே ரேலி தந்திருக்கு. அதே போல் தான் இப்பயுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். இப்பயுமே சேமாக கண்டினியூ ஒரு நல்ல பெட்டரான இங்கே க்ரீன் கேண்டல் இங்கேயுமே இங்கே சார்ட் பேட்டர்னில் இங்கே கிளியராக விசிபிள் ஆகுது. I hope கிளியராக புரியும்னு நினைக்கிறேன். சேமாக இந்த ரேஞ்சுமே பார்த்தீங்கன்னா ஒரு அரௌண்ட் வந்து நல்ல பெட்டரான ரேஞ்சுமே இங்கே வால்யூம்ஸில் இருக்குது. அண்ட் சேம் டைம் ஸ்டாக் ப்ரைஸுமே ஒரு நியர் அபவுட் வந்து which means சேட்டில் நல்ல பெட்டரான கீழே இப்போ தான் வந்து கீழே ரேஞ்சில் கீழே வந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு திரும்பவுமே ஸ்டாக் ப்ரைஸ் மேலே மூமெண்ட்டை போகிறதுக்கு இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் இந்த மூமெண்ட்டையுமே இங்கே நல்லா கிளியராக பார்த்தீங்கன்னா இதுவுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். சார்ட் பேட்டர்னுமே ஒரு நல்ல பெட்டரான ஒரு U shape, which means round ஷேப்னு சொல்லுவாங்க. ரவுண்ட் ஷேப்பில் இங்கேருந்து ஒரு நல்ல பெட்டரான ரிவர்ஸுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அதனால் இப்பயுமே இந்த சார்ட் இந்த டைம்லையுமே நம்ம இப்போ பை பண்ணாலும் ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியடில் வரப்போகிற அப்கமிங் மந்தில் ஒரு நல்ல பெட்டரான ரிட்டர்ன்ஸ் வந்து தரத்துக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. இதுதான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டாக் ஃபினோலெக்ஸ் கேபிள். இந்த ஸ்டாக்கையுமே நான் என்னோட வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணியிருக்கேன். நான் இங்கே அனலைஸ் பண்ணுற மாதிரியே நீங்களுமே எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணலாம். இதுக்காகவே நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டு செவன்த் பேட்ச் ஜனவரிலேருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த கிளாஸில் ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி பேசிக்லேருந்து எடுத்து அட்வான்ஸ் வரைக்கும் எல்லாத்தையுமே உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலில் சொல்லி தருவேன். ஸ்டாக் செலெக்ஷன் எப்படி பண்ணுறது, position size, risk management, fundamental and ஃபைனான்சியல்ஸ்லாம் எப்படி அனலைஸ் பண்ணணும், ஒரு ஸ்டாக்ஸில் எப்போ என்ட்ரி எடுக்கணும், எப்போ எக்ஸிட் பண்ணணும், எல்லாத்தையுமே ஸ்விங் ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜிஸில் நம்ம லேர்ன் பண்ணலாம். ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியட்லேயே நல்ல பெட்டரான ப்ராஃபிட்டையுமே இங்கே பார்க்கலாம். உங்களுக்காகவே ஒரு செம்மையான ஆஃபரும் இருக்குது. யார் நம்ம கிளாஸில் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணுற டென் மெம்பர்ஸ் இருக்காங்களே அவங்களுக்கு மட்டும் நம்மளுடைய கிளாஸ் ஃபீஸ் இங்கே ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் கிடைக்கும். இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாதீங்க, சீக்கிரமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் சீட்ஸை ரொம்ப சீக்கிரமாக புக் பண்ணிக்கிங்க. இந்த ஆஃபர் வெறும் ரொம்ப கம்மியான டைமுக்கு மட்டும்தான் அவைலபிளாக இருக்கும். என்னோட வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ண போகிற நெக்ஸ்ட் ஸ்டாக், இந்த ஸ்டாக்குமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். இங்கே சார்ட் பேட்டர்னில் ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து இப்பயுமே ஒரு நியர் அபவுட் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் இங்கே டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. I hope உங்களுக்கு கிளியராக புரியும்னு நினைக்கிறேன். இந்த ஸ்டாக்குமே ஒரு நல்ல கிளியராக பாருங்கள். இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து கீழே பாட்டமில் வந்து ஒரு நல்ல கிளியராக ஒரு ரேஞ்சில் இங்கே சப்போர்ட்டில் ட்ரேட் ஆகிறதுமே இங்கே கிளியராக பார்க்க முடியும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் சேம் டைம் வந்து இந்த சப்போர்ட் ரேஞ்ச் இருக்குது பார்த்தீங்களா, எப்போல்லாம் கீழே பாட்டமில் வருது இங்கேருந்துமே ஒரு நியர் அபவுட் வந்து ஸ்டாக் ப்ரைஸ் கீழே வந்து அதிகமாக இங்கே கீழே பாட்டமில் போகாமல் திரும்பவுமே ரிவர்சல் எடுத்திருக்கு. அதை நான் நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அதே போல் செகண்ட் டைமுமே கீழே பாட்டமில் வந்துச்சு அண்ட் அகைனுமே ரிவர்சல் எடுத்திருக்கு. அதே போல் தான் இப்போ தேர்ட் டைமுமே ஒரு நல்ல பெட்டரான ரேஞ்சில் தான் ஒரு ஆல்மோஸ்ட் சொல்ல போச்சுன்னா ஒரு ஒன் மந்த் ஒரு நவம்பர்லேருந்து எடுத்து இப்போ டிசம்பர் வரைக்குமே இங்கே ஒன் மந்த்தாகவே இங்கே ரேஞ்சில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் இங்கேருந்துமே மே ஃப்ரண்ட்டில் which means முன்னாடி இப்போ நல்ல பெட்டரான ரிட்டர்ன்ஸ் தரதுக்கான பாசிபிலிட்டிஸும் ரொம்ப அதிகமாக இருக்குது. நான் உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்க இந்த ஸ்டாக் நேமுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். அக்ஸோனோபல் இந்தியா லிமிடெட் தான். அண்ட் இந்த கம்பெனியுமே ஒரு நியர் அபவுட் இங்கேயே stock the P E thirty eight multiple trade ஆகிட்டு இருக்கு. ஏன்னா அதே இண்டஸ்ட்ரி பிஇ இங்கே ஃபார்ட்டி செவனில் இருக்குது. I hope கிளியராக புரிஞ்சிருக்கும். இப்பயுமே ஸ்டாக் தி ப்ரைஸ் அண்டர் வேல்யூவேஷனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அது இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அண்ட் ஒன் மோர் பாயிண்ட், இதுவுமே ஒரு நியர் அபவுட் மார்க்கெட் கேப்புலேஷன் ஒரு சிக்ஸ்டி தௌசண்ட் சிக்ஸ்டீன் தௌசண்ட் க்ரோடில் இருக்கிற ஒரு ஸ்மால் கேப் கம்பெனி தான். அண்ட் இருந்தாலும் டெட் ஈக்விட்டி பாருங்கள், வெறும் ஜஸ்ட் இங்கே ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஃபைவ் தான் இங்கே டெட் ஈக்விட்டி இருக்குது. ஆல்மோஸ்ட் வந்து கடனே இல்லாத கம்பெனின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி நியர் அபவுட் வந்து பிளட்ஜிங் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா இதுவுமே zero point zero almost zero percent sorry zero percent தான் இருக்குது. அதனால் அவங்களோட கம்பெனி கிட்ட இருக்கிற எந்த ஒரு ஸ்டேக்ஸுமே which means seventy four percent இங்கே ஸ்டேக்ஸ் இருக்குல்ல, அது எதையுமே இங்கே கம்பெனி பிளட்ஜ் பண்ணவே இல்லை. அதனால் இதுவுமே எல்லாமே ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான சைன் தான். அண்ட் இந்த கம்பெனி பண்ணுற பிஸ்னஸ் ரொம்ப சிம்பிள் தான். பெயிண்ட் செக்டரில் தான் இந்த கம்பெனியுமே இங்கே பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவுமே இங்கே நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியும். அண்ட் அது போக நம்ம டெக்னிக்கல்ஸ்லையுமே இங்கேயுமே ரீட் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு நல்லா கிளியராக பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் இந்த சேட் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிக்கிறேன், உங்களுக்கு கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இங்கேயுமே ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரேஞ்ச் வந்து இங்கேயுமே கிளியராக பார்க்க முடியும். அண்ட் சேம் டைம் இந்த ரேஞ்ச் இதுவுமே ஃபஸ்ட்டு வந்து நம்ம பேக் டெஸ்ட் இங்கே பார்க்கலாம். பேக் டெஸ்ட் பார்த்தா தான் உங்களுக்கு எல்லாமே இங்கே கிளியராக புரியும். ஃபஸ்ட் டைம் வந்து இந்த ஸ்டாக்குமே ஒரு ரேஞ்ச் வந்து கண்டினியூவாக க்ரீன் கேண்டலில் இங்கே ரேஞ்ச் வந்து மேக் பண்ணியிருக்கு. அது இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அண்ட் அகெயின் வந்து செகண்ட் டைமுமே கீழே பாட்டமில் ஸ்டாக் ப்ரைஸ் இங்கே சேட்டில் இங்கேருந்து கீழே வந்துச்சு. கீழே வந்ததுக்கு அடுத்தது சப்போர்ட் எடுத்துச்சு. அண்ட் சப்போர்ட் எடுத்ததுக்கு அடுத்தது அகெயின் வந்து ஒரு கண்டினியூவாக க்ரீன் கேண்டல்ஸில் நல்ல பெட்டரான ப்ராஃபிட் வந்து இங்கே தந்திருக்கு. அண்ட் அதே போல் தான் இப்பயுமே சேட்டில் இங்கே கீழே வந்ததுக்கு அப்புறமேட்டு அண்ட் அகெயின் கீழே இங்கே சப்போர்ட்டில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. Which means ஒரு நல்ல பெட்டரான சப்போர்ட்டில் ட்ரேட் ஆகிட்டு ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறத நல்லா கிளியராக பார்க்க முடியும். பேக் சைடில் நல்லா கிளியராக பார்த்தீங்கன்னா first time and second time நல்லா கிளியராக கீழேருந்து பாட்டம்லேருந்து மேலே வரைக்கும் போய் ஒரு நல்ல பெட்டரான ரிட்டர்ன்ஸ் வந்து தந்திருக்கு. அதே போல் தான் இப்பயுமே கீழே பாட்டம்லேருந்து மேலே போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே இங்கேயுமே ரொம்ப அதிகமாக இருக்குது. ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியடில் ஒரு நல்ல பெட்டரான ரிட்டர்ன்ஸ் இங்கேயுமே பார்க்கலாம். I hope கிளியராக புரியும். சேட் பேட்டர்னில் உங்களுக்கு கிளியராக ஈஸியாகவே வெறும் ஜஸ்ட் இதெல்லாம் ட்ராயிங் மாதிரின்னு கூட சொல்லலாம். வெறும் ஜஸ்ட் இந்த ட்ராயிங் பார்த்தாலே நல்லா கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியடில் பெட்டரான ரிட்டர்ன்ஸ் இந்த அக்ஸோனோபல் இந்தியா கம்பெனிஸ்லேருந்துமே டெஃபினட்டாகவே பார்க்கலாம். இந்த வீடியோவில் இவ்வளோ தான். நான் நம்புறேன் உங்களுக்கு இந்த வீடியோ டெஃபினட்டாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு. இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்கறதுக்காக நம்ம ஸ்விங் ட்ரேடிங் சாகுல் சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணாதான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இப்போ வரைக்கும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டாமல் இருந்தீங்கன்னா சீக்கிரமாக தட்டிடுங்க. நான் சொல்லியிருக்கிற இந்த ரெண்டு பெஸ்ட்டான ஸ்விங் ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? நான் என்னுடைய வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்களும் உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணுவீங்களா? டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக அனலிசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.